வணக்கம். கார்த்திகை தீபத்தை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை வர அனைத்து திங்கட்கிழமையும் சொல்கிறேன். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து திங்கட்கிழமையும் நம்ம சோம விரதம் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நவம்பர் இருபத்தெட்டுலேருந்து டிசம்பர் ஏழு வரையிலும் நம்ம இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களும் அண்ணாமலையார் தரிசனம் பண்ணுறது எந்த நாளில் போகிறது சிறப்புமிக்கதுங்கிறத நான் இந்த பதிவில் சொல்கிறேன். ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குதுன்னா அந்த ஃபெஸ்டிவலுக்கு சில ராசிகள் போங்க, இந்த நாட்களில் போங்கன்னு நான் சொல்லுவேன். பல பேர் அதுக்கு வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க, ஏன் எங்கள் நட்சத்திரக்காரங்க அன்றைக்கி போகக்கூடாதான்னு கேட்டால் தாராளமாக போகலாம். சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரக்காரங்க போகும் பொழுது பலன்கள் மிக அதிகமாக இருக்கும். நம்ம வேண்டுதல் ஒரு தொண்ணூறுலேருந்து நூறு சதவீதம் நடக்கும். அதுக்கு தான் நம்ம தேதியோடு சொல்கிறது, இந்த நட்சத்திரக்காரங்க அன்னைக்கு போய் பாருங்கள். சரி வாங்க, இந்த கார்த்திகை மாதம் திருவண்ணாமலையில் இருக்க அண்ணாமலையை யார் போய் பார்க்கலாம், எந்தெந்த நட்சத்திரக்காரங்க எந்தெந்த நாட்களில் போய் பார்க்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சதயம், திருவாதிரை, சுவாதி இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் போய் வேண்டுதல் வைக்கும் பொழுது அன்றைக்கி வெள்ளி ரதம் அங்கே நடக்கும். வெள்ளி ரதத்தில் வரக்கூடிய சாமிகள் எல்லாமே சிவனோட அம்சம் பெற்றது தான். அதில் கலந்துக்கிட்டு முக்கியமாக அண்ணாமலையரை நீங்கள் மூணு நட்சத்திரக்காரங்களும் வேண்டனால பாக்கியம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம் இது ரெண்டுமே சுபிட்சமாகும். அதனால் தவறாமல் வருஷத்தில் ஒரு நாள் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய இந்த இருபத்தெட்டாம் தேதி நவம்பரை மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. மொதல் நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாவே எந்த ஒரு பிரச்சனைகளும் சமாளிச்சிடலாம். அதுக்காகவும் அடுத்தது பாக்கியம், நம்ம முன்னோர்கள்ட்டிருந்து கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம். அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பாக்கியமும் பூர்வ புண்ணியஸ்தானமும் இருந்தால் குழந்தை வரம், முன்னோர்கள் சாபம், இதிலேருந்தெல்லாம் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம போக சொல்கிறது. அதே மாதிரி இருபத்தொம்போதாம் தேதி பார்த்திங்கன்னா பூரட்டாதி, புனர்பூசம், விஷாகம். நீங்கள் வந்து அன்றைக்கி அண்ணாமலையாரை போய் பாருங்கள். நீங்கள் போகும்போது ஒரு மஞ்சள் பூ கையில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா முடிஞ்சால் அங்கே இருக்க சாமிக்கு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்போது அந்த கோயிலே வச்சு வணங்கிட்டு வாங்க. சொன்ன மாதிரி பாக்கியமும் உண்டு, பூர்வ புண்ணியஸ்தானமும் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அடுத்தது முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா உத்தரட்டாதி, பூசம், அனுஷம் இந்த மூணு ராசிகளும் முப்பதாம் தேதி நவம்பர் அன்னைக்கு போகிறது ரொம்ப சிறப்பான விஷயம். மூணாந்தேதி இல்லை நாலாந்தேதி போகிறதும் நல்ல விஷயந்தான், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முப்பதாம் தேதி உத்தரட்டாதி, பூசம், அனுசம் அன்னைக்கு போய் அண்ணாமலையாரை பார்த்துட்டு வாங்க. அடுத்தது ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா ரேவதி, ஆயில்யம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் அன்னைக்கு போய் வேண்டுதல் வச்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பான விஷயம். இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் போகிறது மிக சிறப்பான விஷயம். முக்கியமான நாள் மூன்றாம் தேதி. இந்த மூன்றாம் தேதி அனைத்து நட்சத்திரக்காரங்களும் போகலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. தனித்துவமான விஷயம் என்னென்னா, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அன்றைக்கி அங்கே போய் சிவன் கிட்ட கேட்டுருங்க. ரொம்ப அற்புதமான நாள். முருகனையும் மனசில் நினச்சிக்கணும். முக்கியமாக உங்கள்கிட்ட இருக்க நெகட்டிவ் பவர்ஸ், நெகட்டிவ்ஸ் இதெல்லாமே நகர்ந்து போயிடும். ஒரு மிகப்பெரிய மாற்றங்களே ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
கார்த்திகை தீபம் பார்த்திங்கன்னா மூணாந்தேதி சாயங்காலமே நம்மளுக்கு ஆரம்பிச்சிடும். அன்னையிலேருந்து நாலாந்தேதி வரையிலும் இருக்குது.
அன்றைக்கி முருகரை நல்லா வேண்டிக்கோங்க. முக்கியமாக கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் அன்றைக்கி வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அஞ்சாந்தேதி பார்த்திங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் அன்றைக்கி போய் வழிபடுறது மிக மிக நல்ல விஷயம். அடுத்தது ஆறாம் தேதி மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். நீங்களும் போய் அண்ணாமலையாரை ஆறாம் தேதி பார்க்கறது ரொம்ப விசேஷமானது. நம்ம கவனிக்க வேண்டிய இந்த நாட்களில் எந்தெந்த நட்சத்திரக்காரங்க போகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன் அண்ணாமலையாரோட ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு. அடுத்தபடியாக நம்ம இந்த மூணாந்தேதி நாலாந்தேதி விரதம் இருக்கிறது உண்டு. நான் சொன்ன நாளிலையும் நீங்கள் இதே மாதிரி விரதம் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய நல்லது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம மிருகசீரிசம் ஆறாம் தேதி சொன்னால் அன்னைக்கு அந்த மாதிரி விரதம் விரதம் இருந்துட்டு நம்ம போய் நம்ம அண்ணாமலையாரை தரிசனிக்க போது நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன மாதிரி விரதங்கள்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி நான் நாள் ஃபுல்லாகவே எதுவுமே சாப்பிடாமல், தண்ணி சாப்பாடு எதுவுமே எடுத்துக்காமல் கம்ப்ளீட்டாக ஃபாஸ்டிங் இருக்கிறது உண்டு. சில பேர் வந்து பழங்கள், பால், தயிர் இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் ஆனியன் பூண்டு மட்டும் நம்ம எடுத்துக்கவே கூடாது அந்த நாள் அன்னைக்கு. ஓம் நம சிவாய, இல்லைன்னு முருக மந்திரம், கந்த சஷ்டி, சிவபுராணம் இதெல்லாம் நம்ம சொல்கிறது அன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லது. சாயந்தரம் ஆன உடனே நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்கை தான் முதல்ல நீங்கள் ஏற்றணும். ஏற்றிட்டு அன்னைக்கு நம்ம முக்கியமாக பொறி உருண்டை, அதிரசம் இதெல்லாம் வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அன்னைக்கு முடிஞ்சால் அந்த விரதம் இருக்கவங்களே ஒரு கையில் பிடிச்சி ஒரு அதிரசத்தை சுட்டு அங்கே வைக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் கையால் பண்ணி அங்கே சாமிக்கு படைச்சிட்டு அது கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சாப்பிட்றணும். சும்மா படைச்சதோடு இருக்கக்கூடாது. நான் சாப்பிட மாட்டேன், வேறு யாருக்காவது கொடுத்துருங்கலாம் பண்ணாதீங்க. எப்பயுமே ஒரு விஷயத்தை சமைச்சு அங்கே வைக்கிறீங்கன்னா அதை எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க. ஆனால் அதை சாப்பிடாம மட்டும் இருந்துடாதீங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நம்மளுடைய வீட்டு ஜன்னல், கதவு ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த நாலாம் தேதி குறிப்பாக கார்த்திகை தீபத்தன்னைக்கு நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் இந்த இருபத்தெட்டாம் தேதியிலேருந்தே வைப்பாங்க. நீங்கள் அது உங்களோட விருப்பம். அதாவது ஒ ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம விளக்கு வைக்கிறப்போ என்னென்னா, அங்கே இருக்கிற இருள் போய் மறைமுக எண்ணங்கள் மாறி நல்லதே நடக்குங்கிறது தான் இதில் விஷயமே.
முக்கியமாக சிவனுக்கு வில்வ மாலையால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம். அடுத்தது மிருத்யுஞ்சயா மந்திரம் சொல்கிறது மிக மிக அற்புதமான விஷயம். இந்த கார்த்திகை தீபத்தினால் விரதம் இருந்து நல்லபடியாக சக்ஸஸ் ஆன விஷயங்கள்லாம் கேட்டிங்கன்னா, கல்யாணம், பணம், பொருள் இதெல்லாம் சேர்றது ரொம்ப அற்புதமான விஷயம். அதுக்கப்புறம் நோய் நொடியெலாம் நீங்கி நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இதனால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோம விரதம் இருக்கிறது ரொம்ப அவசியமானது. அப்புறம் நான் சொன்ன நாளில் ஒவ்வொரு மூணு மூணு நட்சத்திரம் சொல்லியிருப்பேன். அவங்கெல்லாம் அந்த நாள் இந்த மாதிரி ஒரு விரதத்தை கடைப்பிடிச்சி அண்ணாமலையாரை போய் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒருத்தர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சதய நட்சத்திரமாக இருக்குதா, இன்னொருத்தர் வேறு நட்சத்திரம் இருப்பாங்க. அவங்க அன்றைக்கி ஃபாஸ்டிங் இருக்க வேணாம். சதய நட்சத்திரத்துக்கு அவங்க ஃபாஸ்டிங் இருந்துட்டு இருபத்தெட்டாந்தேதி போய் அந்த விரதம் இருக்கவங்க அன்றைக்கி வேண்டுதலை வச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அவங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இன்னொரு ரெண்டு மூணு நாள் ஸ்டே பண்ணி ஒரு உத்திரட்டாதியில் இன்னொருத்தர் உங்கள் வீட்டில் இருக்காரா, அன்றைக்கி நீங்கள் வந்து அவரை டேக் கேர் பண்ணிக்கோங்க. உத்திரட்டாதி இருக்கவர் காலையிலேருந்து ஃபாஸ்டிங் இருந்து அவரும் அண்ணாமலையை போய் வணங்கும் பொழுது ரொம்ப சிறப்பான விஷயம். காலமும் நேரமும் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையாரை போய் பார்க்கறது தான். அந்த ஆறு நாளுமே பார்த்திங்கன்னா கிரிவலம் போகிறது ரொம்ப விசேஷமானது. அதனால தான் குடும்பத்தோடு கிளம்பி சில பேர்லாம் அங்கே போயிடுவாங்க நேராக. அந்த ஒரு வழிபாட்டில் சேரும் பொழுது உங்களுக்கு அந்த வருஷமே மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு நாளைக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிஸ் கிடைக்கும். புதுசாக நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இல்லை கல்யாண பேச்சு எடுக்கிறது, இல்லை குழந்தை பாக்கியம் உண்டாகிறது, இதெல்லா மேஜிக்ஸும் நடக்கும். நீங்கள் இதில் போயிட்டு வந்தீங்கன்னா எல்லாம் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.